Hi friends, welcome to our channel engineer malikai kadai. இன்றைக்கி நாம இன்ஜினியர் மளிகை கடையிலேருந்து எதை பற்றின வீடியோ பார்க்க போகிறோம்னா, டிஎன்இபிலேருந்து வீடுகளுக்கு கொடுக்கக்கூடிய 100 யூனிட் இலவச மின்சாரத்தை வந்து நிறைய வீடுகளுக்கு கட் பண்ணிட்டு வராங்க. எதனால கட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத டீட்டெயிலாக ப்ரூஃபோட இந்த வீடியோ பார்க்க போகிறோம். புதுசாக பார்க்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நம்ம சேனலில் மளிகை கடை ப்ளஸ் பிஸ்னஸ் ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரொம்ப நாளாகவே இபிலேருந்து வரக்கூடிய 100 யூனிட் ஃப்ரீ எலக்ட்ரிசிட்டி வந்து கேன்சல் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விதமான தகவல் எப்படி எப்படி இல்லாமல் வந்துட்டு இருந்துச்சு. இப்போ நம்ம ஏரியாவில் வந்து ஒரு சில வீடுகளில் வந்து அந்த 100 யூனிட் எலக்ட்ரிசிட்டி வந்து கேன்சல் பண்ணிட்டு போயிருக்காங்க. சரிங்களா? அது வந்து எப்படி கேன்சல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ப்ரூஃபோட வச்சிருக்கேன். எதுவுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பாக பிரயோஜனப்படும். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இபிலேருந்து என்ன சொல்றாங்கன்னா, ஒரே இடத்துல ஒரே ஆள் பேர்ல ஒன்றுக்கும் மேற்பட்ட வீடு இருக்குது அப்படின்னா அந்த வீடு வந்து இபியோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் படி இல்லைன்னா சப்மீட்டர் மெர்ஜிங்னு சொல்லிட்டு அந்த மீட்டர் எல்லாம் மெர்ஜ் பண்ணிடுறாங்க. சரிங்களா? மீட்டர் மெர்ஜிங்னா இப்போ நமக்கு ரீடிங் எடுக்கிறாங்களா, இந்த மீட்டர் எல்லாம் கலட்டிட்டு போக மாட்டாங்க, மீட்டர் எல்லாம் அங்கே தான் இருக்கும், ரீடிங்கும் தனித்தனியாக தான் எடுப்பாங்க. ஆனால் இது வந்து இபியோட சர்வரில் வந்து எல்லாமே ஒன்று சேர்ந்துரும். சரிங்களா? இப்போ 3 சப்மீட்டர் பக்கத்தில் பக்கத்தில் இருக்குன்னா ஒரே சப்மீட்டரில் தான் நீங்கள் பில்லு கட்டுற மாதிரி வரும், 3 விதமாக கட்டுற மாதிரி வராது. அப்படிங்கும் பட்சத்தில் பில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக வரும். ஓகே, இப்போ வந்து மெர்ஜான ஒரு மீட்டரோட ரீடிங் எல்லாம் காமிக்கிறேன். இப்போ வந்து இந்த வீட்டில் வந்து 268 யூனிட் யூஸ் பண்ணியிருக்காங்க. 554 ரூபா 60 பைசா தான் பில் வரணும், அதிலே போட்டிருக்கா. ஆனால் மேலே நீங்கள் பே ஆன்லைனுங்கிற பக்கத்தில் பாருங்க, 1025 ரூபா பில் காமிச்சிருக்கு. இதுக்கான காரணம் என்னன்னா, இவங்க வந்து 2 வீடு வச்சிருந்துருக்காங்க. சரிங்களா? ஒரு வீடு பக்கத்துலையும் ஒரு வீடு பக்கத்துலையும் ரெண்டையும் மெர்ஜ் பண்ணிட்டு போயிருக்காங்க. அந்த வீட்டில் 100 யூனிட் மட்டும் ஓடி இருக்கு. சரிங்களா? அந்த வீட்டில் ஓடின 100 யூனிட் வந்து இந்த வீட்டோட ஆட் ஆகி 368 யூனிட்டா மாறிட்டு, அப்படி 368 யூனிட்டா மாறி ஒரே வீட்டு பில்லா வந்துட்டு. சரிங்களா? ரெண்டு விதமான பில்லா வராது, ஒரே பில்லா வந்துட்டு. இப்போ இன்னொன்று என்னன்னா, இப்போ நம்ம 2 இபி கனெக்ஷன் 2 வீடுலா, ஆனால் இங்க வந்து 100 யூனிட் ஃப்ரீ எலக்ட்ரிசிட்டி மட்டும்தான் கட் ஆகும். இந்த மாதிரி மெர்ஜ் பண்ணாங்கன்னா நீங்க ஒரு வீடு, 2 வீடு, 3 வீடு, எத்தனை வீட்டை மெர்ஜ் பண்ணிட்டு போயிருக்காங்களோ அதுக்கு எல்லாம் சேர்த்து ஒரே ஒரு 100 யூனிட் மட்டும்தான் வரும். நீங்களே உங்களுக்கு ஓடி இருக்க பில்லை 2 மீட்டரை கூட்டி நீங்களே வெப்சைட்ல போயிட்டு பார்த்தா உங்களுக்கு பில் வந்துடும். நீங்க அந்த பில்லை தான் கட்டி ஆகணும், வேற வழியே கிடையாது. சரிங்களா? இப்போ இந்த மாதிரி ஆகாம இருக்கிறதுக்கு அவங்க ஒரு சில ப்ரொசீஜர்லாம் சொல்றாங்க, தெளிவா கேளுங்க. இப்போ 3 வீடு இருக்கு. சரிங்களா? ஃபர்ஸ்ட் வீட்டில் ஒரு ஃபேமிலி இருக்காங்க, ரெண்டாவது வீட்டில் ஒரு ஃபேமிலி இருக்காங்க, மூணாவது வீட்டில் ஃபேமிலி இல்லை, காலியா இருக்கு, பூட்டி போட்டிருக்காங்க. இப்போ என்ன ஆகும்னா, இது மூணுமே ஒரே ஓனருக்குள்ள வீடு. இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, ரெண்டாவது வீட்டையும் மூணாவது வீட்டையும் மீட்டரை வந்து மெர்ஜ் பண்ணிடுவாங்க. சரிங்களா? மெர்ஜ் பண்றப்ப என்ன ஆகும்னா, மூணாவது வீட்டில் சப்போஸ் ஆள் வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்கன்னா அது வந்து ரெண்டாவது யூனிட்டுக்குள்ள பில்ல தான் வரும். சரிங்களா? அதுதான் நான் உங்களுக்கு முன்னாடி காமிச்சேன். அதனால இப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எத்தனை வீடு, ஒரு ஆள் 10 வீடு 15 வீடுனாலும் வச்சுக்கிடலாம், ஃப்ரீ எலக்ட்ரிசிட்டி இருக்கு. ஆனால் 10 வீடு இருந்தால் 10 தனி ஃபேமிலி இருக்கணும், 10 தனி கிச்சன் இருக்கணும், 10 தனி ரேஷன் கார்டு இருக்கணும், 10 ஃபேமிலியும் தனித்தனியாக சமைக்கணும். சரிங்களா? இப்போ நீங்கள் ஒரு சில வீட்டில் என்ன பிரச்சனை வரும்னா, 2 வீடாக இருப்பாங்க, ஒரு இடத்துல மட்டும் சமையல் நடக்கும், இங்கே வந்து சாப்பிட்டுட்டு தூங்குறதுக்கு மட்டும் அங்கே போவாங்க. அப்படி இருக்குது, எல்லாம் பார்த்து மெர்ஜ் பண்ணிருக்காங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அவங்க ஒன்ஸ் மெர்ஜ் பண்ணிட்டாங்க அப்படின்னா கரண்ட் பில் எல்லாமே 2 மீட்டருக்குள்ளே சேர்ந்து ஒரே பில்லாக தான் வரும். சரிங்களா? அது எப்படி பார்த்தாலும் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் வரும். இப்போ அதை அன்மெர்ஜ் பண்ணுறதுக்கான ப்ராசஸ் என்னன்னா, இப்போ தனி ஒரு ஃபேமிலி வந்த பிறகு அந்த ஃபேமிலியோட ஸ்மார்ட் கார்டு, அவங்களோட ஆதார் கார்டு இதெல்லாம் மனுவாக எழுதி நீங்கள் இபியில் கொண்டு சப்மிட் பண்ண பிறகு அவங்க ஒரு நாள் விசிட் வந்து தனி ஃபேமிலி இருந்த பிறகு மட்டும்தான் அன்மெர்ஜ் பண்ணுவாங்க. ஆனால் இது வந்து ஒரு பெரிய ப்ராசஸ், உங்களுக்கே தெரியும், நான் சொல்ல வேண்டியதில்லை. அதனால இந்த மாதிரி நீங்கள் நிறைய கனெக்ஷன் வச்சுருந்தீங்கன்னா தனித்தனி ஃபேமிலி இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் ஏற்கனவே மூணு வீடியோ போட்டிருப்பேன். ஒரே இபி கனெக்ஷன் வச்சு ரெண்டு மூணு வாடகை வீட்டுக்கு எப்படி கொடுக்குறது, அப்புறம் வீட்டுக்கு அதிகமாக வர பில்லை வந்து எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, அப்புறம் நம்ம மளிகை கடையில் கரண்ட் பில்லை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறோம் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். நீங்கள் நாளைக்கு பிஸ்னஸ் பண்ணால் உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மூணையும் லைனாக லிங்க்ல தரேன். இது போக இல்லாமல் நம்ம சேனலில் மளிகை கடை ப்ளஸ் பிஸ்னஸ் ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாராவது லோ இன்வெஸ்ட்மெண்ட்டில் பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னா கண்டிப்பாக நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். கண்டிப்பாக ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனலில் இருக்க மற்ற வீடியோஸை பாருங்க. பிஸ்னஸ் பண்ணணும் இன்ட்ரெஸ்ட் இருக்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் Engineer malikai kadai. மீண்டும் ஒரு தொழில் மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம்.